தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்திப்படி சிறப்பு படகு மூலம் விவேகானந்தர் மண்டபம் சென்றடைந்தார் பிரதமர் மோடி. 3 நாள் தியானம் மேற்கொள்வதற்காக பிரதமர் மோடி திருவனந்தபுரத்திலிருந்து தற்போது கன்னியாகுமரிக்கு வந்துள்ளார். பகவதி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு விவேகானந்தர் மண்டபத்திற்கு தற்போது வந்தடைந்துள்ளார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். செல்வராஜ், இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமா ஜெயா, பாரத பிரதமர் மோடி 3 நாள் சுற்றுப்பயணமாக கன்னியாகுமரிக்கு சரியாக மாலை 4:40 மணிக்கு வந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் நேரடியாக அங்கிருந்து அங்குள்ள சுற்றுலா மலைக்கு சென்ற அவர் அங்கு சிறிது நேரம் தங்களோட ஓய்வெடுத்துவிட்டு அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக பகவதி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனத்தை மேற்கொண்டார். அவர் தமிழகத்தின் பாரம்பரியமிக்க வேட்டி மற்றும் துண்டுகள் அணிந்து நேரடியாக அந்த கோவிலுக்கு பகவதி அம்மன் கோவிலில் சாமி தரிசனத்தை மேற்கொண்டார். அங்குள்ள சாமி அவருக்கு முன்பாக அங்குள்ள போட்டிகள் அவருக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் நேரடியாக பகவதி அம்மன் சன்னதியில் சென்று தங்கள் சாமி தரிசனத்தை மேற்கொண்டார். பின்னர் அந்த பிரகாரத்தை சுற்றி வந்து 3 முறை சுற்றி வந்து அதன் பிறகு அந்த கோயில் உள்ள நிர்வாகிகள் வந்து அவருக்கு பகவதி அம்மனோட புகைப்படத்தை கொடுத்து வழங்கினார்கள். பின்னர் அங்கிருந்து நேரடியாக வெளியே வந்த பாரத பிரதமர் மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் செல்வதற்காக அங்கு உள்ள பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக வைத்துள்ள விவேகானந்தர் படகின் மூலமாக நேரடியாக விவேகானந்தர் மண்டபத்திற்கு சற்று முன் சென்றார். அங்கு நேரடியாக சென்ற அவர் அங்கு உள்ள பகவதி அம்மனின் ஒற்றை காலில் நின்று தங்களது தியானம் செய்த அங்கு ஒரு கால் பாதம் என்பது உள்ளது. அந்த பாதத்திற்கான பூஜை என்பது சற்று முன் துவங்கியுள்ளது. அந்த பாதத்திற்கான பூஜையை வந்து அவர் மேற்கொண்டு வருகிறார். பின்னர் அவர் இரவில் வந்து அங்கேயே தங்கி நாளை காலை நேரடியாக விவேகானந்தருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு பின்னர் அங்கு வந்து தியானத்தில் மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவர் நாளை காலையிலிருந்து தியானத்தை துவங்கும் அவர் நாளை மறுதினம் பிற்பகல் 3:30 மணி வரை அதே பகுதியில் தியானத்தை வந்து மேற்கொள்ள இருக்கிறார். பின்னர் அந்த தியானத்தை முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு செல்லலாம் என கூறப்படுகிறது. அது அதிகாரப்பூர்வ தகவலாக இல்லை. தற்போது நேரடியாக அந்த தியானத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக அவர் அந்த படகு மூலம், விவேகானந்தர் படகு மூலம் நேரடியாக பகவதி அம்மன் கோவிலுக்கு அருகே உள்ள அந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திற்கு வந்து அங்கிருந்து தனது காரின் மூலமாக சுற்றுலா மலைக்கு வந்து அங்கே ஹெலிகாப்டர் ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் மூலமாக நேரடியாக அவர் திருவனந்தபுரத்திற்கு சென்று திருவனந்தபுரத்திலிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தற்போது அவர் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து 3000க்கும் மேற்பட்ட காவலர்கள் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் அவர் விவேகானந்தர் பாறையில் தற்போது இன்று இரவு வந்து அங்கேயே அந்த மண்டபத்தில் வந்து தங்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதன் காரணமாக கடற்படையினரும் நேவி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரும் நேரடியாக அங்கு அதனை சுற்றி படகுகளை வந்து தங்கள் கண்காணித்துக் கொண்டு கடற்படையினர் தங்களை கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் INS Kattabomman மூலமாக ஹெலிகாப்டர் மூலமாகவும் வானில் இருந்து நேரடியாக அந்த இடம் முழுவதுமே அவர்களுடைய கண்காணிப்பு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அடிக்கடி விவேகானந்தர் பாறையை சுற்றிலும் அந்த ஹெலிகாப்டர் பறந்து தங்களுடைய அந்த பாதுகாப்பு பணிகள் சரியாக இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் அந்த பாதுகாப்பு பணிகள் தொடர்பாகவும் ஹெலிகாப்டர் பறந்து தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து பாரத பிரதமர் மோடி வருவதற்கு 3 மணியிலிருந்து சுற்றுலா பயணிகள் யாரும் கன்னியாகுமரியில் அனுமதிக்கப்படாத சூழ்நிலையில சற்று முன் வந்து அந்த பகுதிக்கு இல்லை, குறிப்பாக கடற்கரை பகுதிக்கு செல்வதற்காக சுற்றுலா பயணிகளை இன்று அல்லது நாளை காலையிலிருந்து அனுமதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது.
செல்வராஜ், இப்போ பிரதமருடன் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் யாரேனும் உடன் இருக்கின்றனரா?
அல்ல, நிச்சயமாக யார் இந்த மாவட்டத்தை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே அவர் வருவதற்கு முன்பாக ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே இந்த பகுதிக்கு வந்தார். ஆனால் யாரையும் அவர் தற்போது இந்த அரசியல் ரீதியான தலைவர்களையோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களை யாரையும் அவர்கள் வந்து பார்க்கவில்லை. குறிப்பாக நேரடியாக அவர் வரும்போது அவர் தனியாக தான் நேரடியாக அந்த தியான மண்டபத்திற்கு செல்வதற்காக சென்றுள்ளார். மற்றபடி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ மற்றபடி தலைவர்களோ யாருமே அவர் கூட யாருமே இல்லை. நேரடியாக அவர் தனியா வந்து பகவதி அம்மன் கோவிலில் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு நேரடியாக அந்த பகுதி சென்றுள்ளார். ஏனென்றால் பகவதி அம்மன் அந்த விவேகானந்தர் பாறையில் தான் ஒற்றை காலில் நின்று தவம் செய்ததாக ஒரு சொல்லப்பட்டு வருகிறது ஒரு ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று விளக்கேற்றி வைத்தாலும் அந்த பகுதியில் தியான மண்டபத்தில் அமர்ந்திருந்து தியானம் செய்தாலும் நாம் நினைத்த காரியம் வெற்றி பெறும் எனவும் கூறப்படுகிறது. விவேகானந்தர் கூட வளர்ந்த பாரதமாக கொண்டு வருவதற்காக இந்த பகுதியில் தான் தன்னுடைய தியானத்தை மேற்கொண்டார் எனவும் சொல்லப்படுகிறது. ஆகவே தற்போது மோடி நேரடியாக வந்து அந்த பகுதியில் நாளையிலிருந்து தியானம் இருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து இந்தியா முழுவதும் தங்களுடைய ஒரு வந்து எதிர்பார்ப்பையாக உள்ளது. இல்லையா?
செல்வராஜ், தற்போது கன்னியாகுமரியில் தியானத்திற்காக இருக்கும் பிரதமர் மோடி அதற்கு பிறகு எங்கேனும் செல்கிறாரா? யாரையாவது சந்திப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா?
இல்ல, நேரடியாக நாளை மறுதினம் பிற்பகல் 1 மணி 3:30 மணி வரை இதே பகுதியில் தங்களது தியானத்தை மேற்கொள்கிறார். அதன் பிறகு நேரடியாக இங்கிருந்து அந்த விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து இதே மூல படகு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள படகு மூலமாக நேரடியாக கன்னியாகுமரிக்கு வந்து அங்கிருந்து தன்னுடைய காரின் மூலமாக அரசு விருந்தினர் மாளிகைக்கு செல்கிறார். பின்னர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலமாக நேரடியாக அவர் இங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்திலிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி செல்வதற்கானதான் அவருடைய ஏற்பாடுகள், அந்த பயண ஏற்பாடுகளை வந்து அரசு என்பது வெளியிட்டுள்ளது. இதன்படிதான் தற்போது வரை இந்த நிகழ்ச்சி என்பது அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் மற்றபடி வேற யாரையோ வேற தலைவர்களை யாரையும் சந்திப்பதாக இதுவரை அங்கிருந்து எந்த தகவலும் வரவில்லை. குறிப்பாக விவேகானந்தர் இதற்காக நேரடியாக அந்த பகுதியில் தற்போது ஜபம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. சிறிய குழந்தைகளை மூலமாக குரல் என்பது அந்த அங்கிருந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு பூஜைகளும் மேற்கொள்ளப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. பாத பூஜைக்கு பிறகு பல்வேறு பூஜைகளை அவர் மேற்கொள்வார் எனவும் சொல்லப்படுகிறது. ஜெயா.
பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகை குறித்த தகவல்களை பதிவு செய்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.